விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திரு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் வேளாண் துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து வேளாண்மைக்கான நிதிநிலை அறிக்கையை வந்து தாக்கல் பண்ணார். பொதுவாக வந்து திமுக வந்து ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து வேளாண்மைக்கான தனி நிதிநிலை அறிக்கையை வந்து தாக்கல் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. அதுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து தனியாக வந்து நிதிநிலை அறிக்கை வந்து தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நேற்று தமிழக பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க, இன்னைக்கு தனியாக நிதிநிலை அறிக்கை வேளாண்மைக்கான தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வேளாண்மை அறிக்கை முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா விவசாயிகள்கிட்ட நாங்கள் கருத்து கேட்டோம், நிறையா ஊர்களில் வந்து கருத்து கேட்டு முகாம்கள் நடத்தோம் நடத்தினோம். அதில் விவசாயிகள்கிட்ட இருந்து கருத்துக்களையும் கேட்டு தான் நாங்கள் வந்து இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பட்ஜெட்டில் என்னென்ன தாக்கல் பண்ணியிருக்காங்கிறத தான் பார்க்க போகிறோம். என்ன தாக்கல் பண்ணி என்ன பண்ண, மக்க விவசாய மக்கள் அதிகமாக கேட்குற ஒரே இது எம்எஸ்பி, குறைந்தபட்ச ஆதார விலை, அதாவது இந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ்ன்னு சொல்கிறது. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இன்னைக்கு பட்ஜெட்டில் தாக்கல் பண்ணல. அது என்னதே இது பண்ணாலும் எல்லாத்துக்கும் மானியம் கொடுக்குறோம், விதைகளுக்கு மானியம், விதை உற்பத்திக்கு இது பண்ணுறோம், அது பண்ணுறோம், அப்படி இப்படின்னு நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த எம்எஸ்பியை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை. ஏங்க, விவசாயிகள் உற்பத்தி பண்ணுற பொருளுக்கான ரேட்டை தானே கேட்குறாங்க, அதையும் நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னா எப்படி? எம்எஸ்பி பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலைன்னா எப்படி?
What bro, it's very wrong bro.
அதை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் பற்றி இந்த நிதிநிலை அறிக்கையில் வந்து எம்ஆர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. நீ என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போதான் நம்ம சேனலை வந்து முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முத அவங்க வெளியிட்ட நிதிநிலை அறிக்கையோட இதை வச்சே நான் வந்து ஒன்று ஒன்றா பார்த்து சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம பார்க்காம சொல்கிறப்ப வந்து வரிசையாக சொல்லிகிட்டே வருவோம். அதை எதையாச்சும் ஒன்று விட்டுட்டோம்னா அதை பற்றி பேசுறதுக்கான நிறையா கூட்டங்கள் வந்து இருக்குது வெளியே. அதனால வந்து நான் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். மொதல் வந்து எவ்வளோ இந்த வேளாண்மை துறைக்கு வந்து எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நாற்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் வந்து இந்த ஆண்டு நிதியாண்டில் வந்து வேளாண்மை துறைக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள். அதுக்கு அடுத்தபடியாக சாகுபடியோட பரப்பளவு வந்து நூற்றி ஐம்பத்தோரு லட்சம் ஏக்கரா வந்து உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதெல்லாம் நார்மலாக கூகுளில் போட்டாலே வந்து வரும். அதை ஒரு தனியாக வந்து அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பேசினாரு, எதுக்குன்னு தெரியல. சரி, இப்போ என்னென்ன திட்டங்கள் என்னென்ன இது வந்து அறிவிச்சிருக்காங்க விவசாயிகளுக்குங்கிறத பார்ப்போம். வேளாண்மை செழித்திட உழவர்கள் உதவும் வகையில் ஆயிரம் முதலமைச்சரின் உழவர் நல மையங்கள் வந்து அமைக்க போறாங்களாமா. அதாவது வந்து நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா செலவில், மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா செலவில் வந்து விவசாயிகள் வந்து விரிவாக்க மையம் இருக்குல்ல, இப்போ வேளாண்மை ஆஃபீஸர் இருக்கிற வேளாண்மை அலுவலகம் இருக்கு, அதுபோல் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஆயிரம் விவசாயிகளுக்கு உழவர் நல மையங்கள் வந்து அமைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா செலவில் இதை வந்து வேளாண் பட்டதாரிகளை வச்சு அமைக்க போகிறாங்க. இதில் வந்து விவசாயிகள் வந்து அவங்களுக்கு பயிர் சாகுபடிக்கான சந்தேகங்கள், பூச்சி மற்றும் நோய் தாக்குதலுக்கான சந்தேகங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து வந்து நூறு முன்னோடி விவசாயிகள், அதாவது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நூறு முன்னோடி விவசாயிகள், நெல் நெல் உற்பத்தி விவசாயிகளை வந்து ஜப்பான், சீனா மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு வந்து சுற்றுலா கூட்டு போகிறாங்களா. ஏன்னா அங்கே இருக்க தொழில்நுட்பங்களை வந்து பார்க்குறோம், அப்படி விவசாயிகள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நூறு முன்னோடி உழவர்கள், அதாவது நெல் உற்பத்தியில் முன்னோடியாக திகழ்கிற நூறு விவசாயிகளை வந்து இந்த மாதிரி வியட்நாம், ஜப்பான் அப்படிங்கிற ஊர்களுக்கு வந்து நாடு சாரி நாடுகளுக்கு வந்து சுற்றுலா மாதிரி அழைச்சி செல்ல போகிறாங்களாம். ஏன்னா இங்கே இருக்க தொழில்நுட்பங்கள்லாம் சரியில்லையாமா, அதனால வந்து அங்கே கொண்டு போய் காமிச்சிட்டு விவசாயிகளை வந்து க காமிச்சிட்டு கூட்டு வர போகிறாங்களா. இதுக்கு வந்து ரெண்டு கோடி ரூபா வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது நூறு முன்னோடி விவசாயிகளை யாரை தேர்ந்தெடுப்பாங்கன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால அது வந்து அதே மாதிரி நிலமற்ற வேளாண் தொழிலாளர்கள் விபத்து மரண இழப்பீடு, அதாவது வந்து ஏதாச்சும் ஒரு வே வேளாண் தொழிலுக்கு போவாங்க இல்லையா, அதாவது வந்து அவங்ககிட்ட நிலம் இருக்காது, ஆனால் இந்த மாதிரி தண்ணி பாய்ச்சுறதுக்கு, மருந்து அடிக்கிறதுக்கு, களை எடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி தொழில்களுக்கு வந்து வேளாண் வேலை விவசாயம் பண்ணும் மக்கள் வந்து அவங்கள வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த நிலமற்ற வேளாண் தொழிலாளர்களுக்கு அவங்க வந்து விபத்துல சப்போ ஒருவேளை உயிர் உயிர் இழந்துட்டாங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா வந்து அவங்களுக்கு வந்து இழப்பீடை வந்து கொடுத்துருந்தாங்க. அதை இப்போ ரெண்டு லட்சமாக ஆக்கியிருக்காங்களாம். அதாவது வேளாண் நிலமற்ற வேளாண் தொழிலாளர்களுக்கு விபத்து இழப்பீடுக்கு, ஓகேவா. அதுக்கடுத்து வந்து இயற்கை மரணம், ஒருவேளை அவங்க இயற்கையாக மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கு இருபதாயிரம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை ஒரு பத்தாயிரம் கூட்டி வந்து இப்போ முப்பதாயிரம் வந்து அதுக்கு வந்து கொடுக்குறாங்களாம். அதுக்கடுத்து கரும்பு விவசாயிகளுக்கு, அதாவது கரும்பு விவசாயிகளுக்கு வந்து மொதல் ஒரு டன்னுக்கான ஊக்கத்தொகையை வந்து இரநூத்தி பத்தொம்போது ரூபா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு டன்னுக்கு ஒரு டன்னு உற்பத்தி பண்ணுறாருன்னா அவருக்கு வந்து ஊக்கத்தொகையாக வந்து இரநூத்தி பத்தொம்போது ரூபா கொடுத்தாங்களாம். இப்போ வந்து அதே ஒரு டன்னு உற்பத்தி பண்ணுற கரும்பு விவசாயிகளுக்கு வந்து முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா வந்து அதை உயர்த்தி கொடுக்குறாங்களாம். மொத்தம் முந்நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா ஒரு டன்னுக்கு வந்து ஊக்கத்தொகையாக வந்து விவசாயிகளுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்காண்டி வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஆமாம், கரும்புக்கு வந்து ஒரு டன்னு உற்பத்தி பண்ணுறதுக்கு அவ்வளோதானே ஆகும், அதனால வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நத்தம் புள்ளி, நல்லூர் வரகு, சோழவந்தான் வெற்றிலை, ஆயங்குடி கொய்யா, வேதாரண்யம் முல்லை, கப்பல்பட்டி கரும்பு, முருங்கை முருங்கைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்படும் அப்படின்னு பெரி பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பொருள்களுக்கெல்லாம் வந்து புவிசார் குறியீடு வந்து வாங்கிடுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. பொதுவாக வந்து புவிசார் குறியீடு ஒரு பொருளுக்கு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதோட பொருளோட விலைகள் வந்து கூடும். அப்படி கூடுறப்போ வந்து விவசாயிகளுக்கான வருமானம் வந்து அதிகமாக வரும். இதுதான் வந்து ஒரு இது. ஆனால் வந்து இப்போ இவங்க குறைந்தபட்ச ஆதார விலையை எந்த இதுக்கும் வந்து சொல்லலை. அப்படி சொல்லாதப்போ வந்து இதோட விலைகள் வந்து கூடுமா அப்படிங்கிறத வந்து யோசிக்க வேண்டிய ஒரு இதுதான். அதே மாதிரி இணைய வர்த்தக வர்த்தக தளங்கள், அதாவது இ காமர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம விவசாய உற்பத்தி பண்ணுற பொருளை வந்து இ காமர்ஸ் மூலயமா இணையதளத்தில் ஆன்லைனில் பதிவிறக்கம் பண்ணிட்டு அதை வந்து மக்கள் வந்து ஆர்டர் பண்ணி அவங்களுக்கு வந்து வீட்டிலேயே நாங்கள் போய் டெலிவரி பண்ணிடுவோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேராக உழவர் சந்தையிலே மக்களை வந்து வாங்க சொன்னீங்கனாலே விவசாயிகள் அவங்க உற்பத்தி பண்ண பொருள்களுக்கு அவங்களே விலையை வச்சுட்டு மக்களுக்கு கொடுத்துக்கிடுவாங்க. தேவையில்லாமல் இந்த இணைய வர்த்தகம் வந்து அதில் நாலு நாலஞ்சு பேர் வந்து அவங்களுக்கு கமிஷன் காசெல்லாம் போய் எதுக்கு? நேராக உழவர் சந்தைகளில் மக்களை வந்து வாங்க சொன்னீங்கனாலேயும் ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை வந்து மக்க விவசாயிகள் உற்பத்தி பண்ண பொருள்களை வந்து மக்களே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. இதுக்கு எதுக்கு இது? நீங்கள் அதனால் உழவர் சந்தைகளை மட்டும் மேம்படுத்துனீங்கனாலேயும் போதுமானது.
தமிழ்நாடு வேளாண் காடுகள் கொள்கை விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வேளாண் காடுகள் கொள்கைனா இப்போ கர இப்போ ஒரு காடுகளை ஒட்டி இருக்க விவசாயிகள் வந்து அந்த காடுகளையும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறையா தடைகள்லாம் இருக்கும். ஆனால் வந்து இந்த வேளாண் காடுகள் கொள்கை மூலயமா வந்து சில தளர்வுகள் வந்து அதுக்கு அறிவிப்பாங்க. இவங்க வந்து இதுக்குள்ளே போய் இது மட்டும் இது மட்டும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு இதுதான் வந்து இது விரைவில் வெளியிடப்படும் தான் போட்டிருக்காங்க, இன்னும் வெளியிடலை. அதே மாதிரி தமிழ்நாடு முந்திரி வாரியம் அமைத்திட விவசாய நலன் காக்க ரூபாய் நூறு பத்து கோடி. ஆமாம் சரி, அதாவது தமிழ்நாடு முந்திரி வாரியம் வந்து அமைக்கிறதுக்கு வந்து ரூபாய் பத்து கோடி. இது வந்து உண்மையிலே நல்லது தான். ஏன்னா போன பட்ஜெட்டில் வந்து ஈரோடு த மஞ்சளுக்கான மதிப்பு கூட்டல் மையம் ஈரோடில் அமைக்கணும், அதே மாதிரி மஞ்சள் மதிப்பு கூட்டல் இயந்திரம் வந்து ரெண்டு வாங்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அமைச்சிருக்காங்களா என்னங்கிறது தெரியல. ஆனால் வந்து அதை அமைக்கிறதுக்கு வந்து தனியாக நிதி ஒதுக்குனாங்க. அதே மாதிரி முந்திரி வாரியம் அமைக்கிறதுக்கான நிதியம் வந்து ஒதுக்கியிருக்காங்க, பத்து கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து வந்து சிறு குறு விவசாயிகள் நலனுக்காக பத்து புள்ளி அஞ்சு கோடியில் நூற்றி முப்பது வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் வந்து அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது நிறைய விவசாயிகள் கேட்குறது சிறு விவசாயிகள்னா எவ்வளோ, இந்த குறு விவசாயிகள்னா எவ்வளோ நிலம் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கேட்குறீங்க. சிறு விவசாயிகள்னா ஒன்றுல இருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கருக்குள்ள நிலம் வச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து சிறு விவசாயிகள். அதாவது ஒரு ஏக்கர்லேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கருக்குள்ள நிலம் வச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து சிறு விவசாயிகள். அதே குறு விவசாயிகள்னா ரெண்டு புள்ளி அஞ்சு முதல் அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருக்கவங்க வந்து குறு விவசாயிகள். அந்த அஞ்சு ஏக்கருக்கு நிலத்துக்கு மேலே வச்சிருக்கவங்க வந்து பெரு விவசாயிகள். அதாவது இப்போ வந்து இந்த திட்டம் வந்து சிறு குறு விவசாயிகளுக்கு வந்து வேளாண் இயந்திரங்களை வந்து வாடகைக்கு, அதாவது வாடகைக்கு வந்து எடுத்துக்கிடுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு கலப்பையாக இருக்கட்டும், இல்லை ஒரு டிராக்டராக இருக்கட்டும், இதை உழவு டிராக்டராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து வாடகைக்கு வந்து அவங்க பக்கத்தில் இருக்க மையங்கள்லேயே எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொண்டு இருக்காங்க. இதனால வந்து நூற்றி முப்பது வாடகை மையங்கள் அமைக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்களாமா. அதே மாதிரி மின் இணைப்பு இல்லாத ஆயிரம் விவசாயிகளுக்கு சூரிய சக்தி பம்பு செட்டுகள் அமைக்க இருபத்தி நாலு கோடியா. ஆமாம், அதாவது மின் மின் இணைப்பு இல்லாத ஆயிரம் விவசாயிகளுக்கு, அதாவது வந்து ஆயிரம் விவசாயிகளுக்கு வந்து தான் மின் இணைப்பு வந்து இல்லையாமா. அவங்களுக்கு வந்து சூரிய சக்தி பம்பு செட்டுகளை வந்து இது வந்து ஒரு திட்டம். இது வந்து பிஎம் குசும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் திட்டமே வந்து இந்த சூரிய சக்தி பம்பு செட்டுகளை அமைக்கிறது அமைக்கிறதுக்கு வந்து இருக்கு. இது ஆனால் ஒரு சிக்கல் என்னன்னு தெரியுமா, ஒரு மாவட்டத்திலே வந்து மூணு விவசாயிகளை மட்டும்தான் இதுக்கு வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அந்த மூணு விவசாயிகளுக்கு மட்டும்தான் இந்த சூரிய சக்தி பம்புகளை வந்து அமைக்கிறதுக்கு வந்து மானியம் வந்து தருவாங்க. அதனால வந்து இது எல்லா விவசாயிகளுக்கும் போய் சேருமா அப்படிங்கிறதும் சந்தேகக்குரியது. அதே மாதிரி இருபது கோடி ரூபாய் இருபது கோடி ரூபாயில் ஒன்பது ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் சேமிப்பு கிடங்களோடு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏற்கனவே இருக்கிற சேமிப்பு கிடங்களை ஒழுங்காக அவங்க பயன்படுத்துனாங்கனாலேயும் ஒன்று நல்லதுதான். ஆனால் வந்து புதுசாக ஒரு ஒன்பது ஒழுங்குமுறை சேமிப்பு கிடங்கள் வந்து அமைக்கப்படும் அப்படின்னு இது பண்ணியிருக்காங்க. விளைபொருள்களுக்கான நூறு மதிப்பீட்டு மையங்கள் ரூபாய் ஐம்பது கோடி இது ஐம்பது கோடியில் அமைக்கப்படும். அதாவது ஒரு விளைபொருள்களுக்கு வந்து மதிப்பீட்டு மையங்களை வந்து அமைக்கிறதுக்கு வந்து ஐம்பது கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதாவது நூறு மதிப்பு கூட்டல் மையம் வந்து அமைக்க போறாங்களாம். மானாவாரி நிலத்துக்கு கோடை உழவு செய்ய ஹெக்டருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வழங்க இருபத்தி நாலாயிரம் கோடி வந்து அதுக்கு தான் ஒதுக்கியிருக்காங்க உழவு திட்டத்துக்கு மட்டும். அதாவது மானவாரி நிலங்கள் தான், மழையை மட்டுமே நம்பி விவசாயம் பண்ணும் நிலங்கள் தான் மானவாரி நிலங்கள். இதுக்கு வந்து கோடை த கோடை நேரங்களில் வந்து உழவு செய்யறதுக்கான வந்து ஒரு ஹெக்டேருக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா வந்து மானியமாக வந்து கொடுப்பாங்க. ஒரு ஹெக்டேருக்கு ரெண்டாயிரம் ரூபா மானியமாக கொடுப்பாங்க. இதுக்கான விவசாயிகள் வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதாவது எல்லா விவசாயிகளுக்கும் இந்த மானிய திட்டங்களை வந்து கொண்டு வாங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சாங்க. கேட்கல போல அவங்களுக்கு. அதனால வந்து மறுபடியும் மானவாரி நிலங்களுக்கு மட்டும்தான் ரெண்டாயிரம் ரூபா வந்து இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரம் ரூபா போதுமாம்ல உழவு, இவங்களுக்கு தெரியுமா ரெண்டாயிரம் ரூபா போதும் அப்படிங்கிறது வந்து இது தெரியும் போல. ஆமாம், ஒரு ஒரு டிராக்டரில் ஒரு மணி நேரம் உழவு செஞ்சாலே தொள்ளாயிரம் ரூபாலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் வாங்குறாங்க. எப்படி ரெண்டாயிரம் ரூபா பத்தும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு ஊராட்சிகள் செயல்படுத்த இரநூத்தி அறுபத்தொம்போது கோடி வந்து இது பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஊராட்சி சம்மந்தப்பட்டது. அதுக்கு வந்து இரநூத்தி அறுபத்தொம்போது கோடி இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, மதுரை சீமை மதுரையில் வந்து சீமை கருவேலை மரங்களை அழித்து மிளகாய் சாகுபடிகளை வந்து ஊக்குவிக்கணும். அதாவது சீமை கருவேலை மரங்கள் வந்து அதிகமாக இருக்குது, இதில் வந்து மிளகாய் சாகுபடிகளை நம்ம ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து பதினோரு கோடி ரூபா வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது இது அதுக்கடுத்து வந்து பனை மரங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு அஞ்சு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஏதோ சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இயற்கை வேளாண்மையை பரவலாக்க செய்ய ரூபாய் பன்னெண்டு கோடி, அதாவது இயற்கை வேளாண்மையை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில் அதை வந்து விவசாயிகள் மத்தியில் அதுக்கான ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி ரூபாய் பன்னெண்டு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதுதான். அதே மாதிரி வந்து மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மல்லிகை சாகுபடியை அதிகரிக்கிறதுக்கு வந்து ரூபாய் ஒன்று புள்ளி அறுபது கோடி. அதுக்கடுத்து வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பை ஊக்குவிக்க ரூபாய் ஆறு கோடி. உண்மையை சொல்ல போனோம்னா நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து தமிழகம் தான் வந்து முதல் இடத்துல இருக்காங்க. ஏன்னா வந்து இப்போ ரீசெண்டாக எடுத்த புள்ளி விவரங்களில் வந்து தமிழ்நாடு தான் நாட்டுக்கோழி வளர்ப்பு, அந்த கோழி வளர்ப்பு இதிலெல்லாம் வந்து முதல் இடத்துல இருக்காங்க. அதை இன்னும் ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறத வந்து ஆறு கோடி ரூபா வந்து அதுக்கான நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதில் சொல்ல போனோம்னா இது வந்து விவசாயிகளுக்கான ஒரு திட்டம் கூட இருக்குது, நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு. அதுக்கு வந்து மூணு லட்ச ரூபா வந்து நிதி உதவி வந்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த திட்டமும் நான் முதல் சொன்ன மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு மூணு விவசாயிகளை மட்டும்தான் அதுக்கு வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. அடுத்து விவசாயிகளுக்கு தரமான விதைகள் வழங்க ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு கோடி. ஓகேவா, விவசாயிகளுக்கு வந்து தரமான விதைகளை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கு வந்து இதுக்கும் ஒரு மானிய திட்டம் தான். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா விவசாயிகளுக்கு வந்து விதைகளை வந்து அறுபது சதவீத மானியங்களில் வந்து கொடுப்பாங்க மானியத்தில். இதை அறுபது சதவீத மானியத்தை வந்து எல்லா விதைகளும் வாங்கிக்கலாமா அப்படின்னா அதுதான் கிடையாது. ஏன்னா இந்த அறுபது சதவீத மானியம் பயிர் வகை விதைகளுக்கு மட்டும்தான், எல்லா விதைகளுக்கும் கிடையாது. இதை எல்லா விதைகளுக்கும் கொண்டு வந்தாங்கன்னா உண்மையிலே ஒரு நல்ல திட்டம் தான் இது. ஆனால் எல்லா விவசாயிகளையும் பயிர் வகை ப பயிரிடுற விவசாயிகளுக்கு மட்டும்தான் இந்த திட்டமானது வந்து சாத்தியமாகும். அதே மாதிரி அதிக விளைச்சல் எடுக்கும் முதல் மூன்று விவசாயிகளுக்கு ரூபாய் ஒரு லட்சம் முதல் ரெண்டரை லட்சம் வரை பரிசு தொகை வழங்க முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. அதாவது வந்து அதிக விளைச்சல் எடுக்கிற முதல் மூணு விவசாயிகளுக்கு வந்து பரிசு தொகை கொடுக்க போறாங்க. அது வந்து ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டரை லட்சம் வரைக்கும் வந்து கொடுக்க போறாங்களா. இதுக்கு வந்து அவங்க தான் நேரில் வந்து பார்த்து நீங்கள் எவ்வளோ இது பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கொடுப்பாங்க. இதுக்கு வந்து முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் இது பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி உரிமை வேளாண் உயிர்ம வேளாண்மை, அதாவது வந்து இயற்கை விவசாயம் தான் உயிர்மை வேளாண்மை. இதில் வந்து சிறந்து விளங்கும் மூன்று உழவர்களுக்கு வந்து நம்மாழ்வார் விருது கொடுப்பாங்க. அந்த நம்மாழ்வார் விருதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சேனலில் போட்டிருப்போம். அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதை நீங்கள் இயற்கை வேளாண்மை நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது நீங்கள் போய் நீங்கள் இது பண்ணி பார்த்துக்கலாம். அதோட பேர் அவங்க நம்மாழ்வார் விருது வழங்க மூணு உழவர்களுக்கு வந்து மொத்தம் ஆறு லட்ச ரூபா கொடுப்பாங்க. ஒவ்வொரு உழவர்களுக்கும் ரெண்டு லட்ச ரூபா. அதுக்கடுத்து வந்து வேளாண் துறை பிரச்சனைகளை தீர்வு காண்பவருக்கு, அதாவது வேளாண் துறையில இருக்க பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்கு எம் எஸ் சுவாமிநாதன் பேர்ல வந்து விருது வழங்க போறாங்களா. அதுக்கு வந்து ஒரு கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. வேளாண் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும்னா விவசாயிகளை நீங்க காது கொடுத்து கேட்டீங்கனாலேயும் வந்து வேளாண் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணலாம். நீங்க இப்ப விவசாயிகள்கிட்ட சொல்றதை கேட்காம இதுக்கு எதுக்கு தனியா ஒரு ஆளை கூப்பிட்டு அவங்களுக்கு எதுக்கு விருது தரணும் அப்படிங்கிறது வந்து தெரியல. ஐம்பது உழவர் சந்தைகளை தேர்வு செய்து ரூபாய் பத்து கோடி அடிப்படையில் கூட்டமைப்பு மேம்படுத்தப்படும். அதாவது ஐம்பது உழவர் சந்தைகளை தேர்ந்தெடுத்து அதுல வந்து பத்து கோடி செலவுல வந்து அதை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பாரம்பரிய காய்கறி ரகங்களை ஊக்குவிக்க, அதாவது பாரம்பரிய காய்கறி ரகங்களை வந்து சாகுபடி ஊக்குவிக்க ரெண்டு புள்ளி நாற்பது கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி கோடை காலத்தில் காய்கறி விலை உயர்வை கட்டுப்படுத்த ஏப்ரல் மே மாதங்களில் சாகுபடி செய்ய பத்து புள்ளி ஐந்து கோடி. அதாவது கோடை காலத்தில் வந்து காய்கறி விலையை வந்து உயர்றதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான வந்து அது அதை தவிர்த்து ஏப்ரல் மே சாகுபடி பண்றதுக்கு பத்து புள்ளி அஞ்சு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது என்னமோ வித்தியாசமான ஒரு திட்டம் இருக்கு. மக்களின் ஊட்டச்சத்து தேவையை உறுதி செய்ய விவசாய வருமானத்தை உயர்த்திட நூத்தி இருபத்தஞ்சு கோடி. என்ன எப்படின்னு தெரியல. மக்களின் ஊட்டச்சத்து தேவையை எப்படி அவங்க பூர்த்தி செய்வாங்க அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏன்னா ஏதோ ஒரு இது திட்டம் நடுவில் வந்து சேர்த்துட்டாங்க நூத்தி இருபத்தஞ்சு கோடி. இது போன போன மானிய திட்டத்துலையும் இருக்கு. மக்களோட அதாவது போன வேளாண் அறிக்கையிலையும் வந்து இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வேளாண் அறிக்கையிலையும் நூத்தி இருபத்தஞ்சு கோடின்னு தான் போட்டிருக்காங்க. அது எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியல. உழவர் உற்பத்தி நிறுவனம், அது உழவர் ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறத வந்து பதினஞ்சு கோடியில வந்து விதை சுத்தரிப்பு நிலையங்கள் வந்து இது பண்ண போறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து வேளாண்மை பட்ஜெட்ல எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்து இன்னைக்கு தாக்கல் பண்ண பட்ஜெட்ல இவ்வளவு தான் சொல்லியிருக்காரு. இது என்னென்ன சொல்லியிருக்காருன்ட்டு நான் உங்களோட விவசாயம் பண்ணும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் இந்த வீடியோ பயன்பட்டு அவங்களுக்கும் தெரியப்படுத்திக்கோங்க. உதாரணத்துக்கு இந்த திட்டங்கள்லாம் வந்து என்னென்ன திட்டங்களை இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கு நம்ம விண்ணப்பிக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லா விவசாயிகளும் தெரிஞ்சுக்கோங்க. உதாரணத்துக்கு எம்எஸ்பி வந்து எப்பயுமே அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால வேற வழி இல்லை, அவங்க சொன்னாதான் உண்டு. அதனால விவசாயிகள் அதுக்கு குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும் தொடர்ந்து. கடைசியாக ஒன்று சொல்கிறேன்னு சொன்னேன்ல, ஆ மறந்துட்டேன் பார்த்தீங்களா. கடைசியாக என்னன்னா, விவசாய பயிர் கடனை வந்து ரத்து பண்ண போகிறாங்களாம். அதுக்கு வந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்களாம். அதாவது இப்போ விவசாயிகள் பயிர் கடன்லாம் வாங்கியிருக்காங்களா, அதை ரத்து பண்ணுறதுக்கு வந்து இப்போ சொல்கிறாங்க ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு கோடி வந்து. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் வந்து ஆட்சியில் இருப்பீங்களா இல்லையானே தெரியல. இந்நேரத்தில் எப்படி உங்களால் வந்து பயிர் கடனை தள்ளுபடி பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நீங்கள் யோசிக்க வேண்டிய கேள்வி. ஆக மொத்தத்தில் இதுதான் வந்து வேளாண்மை பட்ஜெட்டில் இன்றைக்கி அவர் பேசின ரெண்டு மணி நேரத்தில் அவர் பேசின தாக்கல் பண்ண பட்ஜெட் இதுதான். இதில் எதுவும் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. எம்எஸ்பியை பற்றி அவர் எதுவும் பேசலை. விவசாயிகள் முக்கியமாக போராடுற ஒரே காரணம் வந்து அந்த எம்எஸ்பி மட்டும்தான். ஆனால் அதை பற்றி அவர் எதுவும் பேசலை. இதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது, நம்ம குரல் கொடுத்துட்டே தான் இருக்க முடியும். இந்த வீடியோவை இந்த வீடியோ பதிவை உங்களோட விவசாயம் பண்ணும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் பகிர்ந்து விட்டு அவங்களையும் இந்தந்த திட்டங்கள்லாம் வந்து இந்த பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்தி அவர்களுடன் சேர்ந்து நம்மளும் வளருவோம், உழுவோம், உயர்வோம். நன்றி, வணக்கம்.